கூத்தாடி கொண்டையில குங்குதடி குண்டு மல்லி, கூத்தாடி கொண்டையில கண்ணம்மா உழுங்குதடி குண்டு மல்லி பொன்னம்மா. மல்லியப்போ ஆடுதடி குண்டு மல்லி, ஐயா அள்ளி வச்ச மல்லியப்போ ஆடுதடி குண்டு மல்லி, அள்ளி வச்ச மல்லி எப்போ கண்ணம்மா ஆடுதடி குண்டு மல்லி. பத்து வச்ச மல்லியப்போ பறக்குதடி குண்டு மல்லி, பறக்குதடி குண்டு மல்லி. அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க. என்ன பண்ற? அது வெளியூர் உட்காந்து
ஏ முருகா கந்தா கடம்பா கதிர் வேலவான பண்டிதா.
ஏன பண்ணிதான் முருகா.
ஏ ஆத்தா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி,
எவ்வளோ அழகா உட்காந்துருக்காங்க பாரு, பொறுமையா.
பாத்தியா அந்த அம்மா முகத்தை எவ்வளவு அழகா பிரகாசமா இருக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா,
வா மகரையும் பாரு, சனக்குரங்கு சூத்தாட்டம்.
அது சாமி நம்ம மனசு இல்லையா?
பணியார் சொன்னா மனசன்னு சரி, நீ மனசுல இல்ல மிருகத்துல இல்ல, ரெண்டும் கலந்த கலவை நீ.
ஆமா. ஐயோ நீங்க
ஏய், நாங்கெல்லாம் அந்த அம்மாவோட பிறப்பு.
நீங்க நாங்களா
ஆமாம்மா, அந்த அம்மாவும் நாங்களும் எவ்வளவு அழகா இருக்கிறோம் பத்தியா?
நாங்களும் பெரிய நாய்கள் பிறப்பு.
ம், சூரிகாட்டுல சூரி வைக்கிற விளாட்டுற அடி மண்டை ஓட்டுனாயா
அங்கதான் படுத்திருக்காங்க பெரிய நாய்.
நீ அங்கதான்.
ஆத்தா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபரா சக்தி.
யாரு பாரா சுத்தி
ஏய் ஆதிபரா சக்தி, நான் மரியாதையா பேசிக்கணும், டோப்பாவெல்லாம் கைட்டி விட்டு ஓட விட்டுருவேன்.
எப்படி அப்புறம் மண்டை உடைய போகுது. உக்காந்து தூங்குமா? ஏமா அதுக்கிட்ட போய் விஷம் பிடிச்சி போய் தோல் தோல் முட்டுறா படுவா.
ஏய் ஒரு அசதியில தேறி விட்ட அசதி படுத்து தூங்கினாங்க பாருங்க.
ஏம்மா சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை படு.
ஏ முருகா கந்தா கடி கடம்பா காத்தே வழி போற புள்ள கவலைப்படாதே.
ஆ காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத,
காட்டு புலி வழி பறிக்கோ கலங்கி நிற்காதே.
காட்டு புலி வழி வரிக்கும் கலங்கி நிற்காத,
தென்கீரனூர் ஓரு அவர் செந்தில் குமார் பேரு. தென்கீரனூர் ஓரு அவர் செந்தில் குமார் பேரு.
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத, காட்டு புலி வழி வரிக்கும் கலங்கி நிற்காத. அவர் தம்பி அவர்
முருகா கந்தா கடம்பா கதிர்வேலவா வேலெடுத்து விளையாடோ வெள்ளி மலை முருகா.
நாராயணா வைகுந்த தண்ணி விடுறா.
வேலையை தீர்த்து வைப்பாய் கந்தன் கோட்டை குமாரா.
ஆ
முத்தமிழின் நிறைவா அவை மூதாட்டியின் தலைவா.
தண்ணி
முத்தமிழின் நிறைவா அவை மூதாட்டியின் தலைவா.
என்ன திறந்து பயப்படுற
அறுபடை வீடு கொண்டாய் யாரு முகமணிந்தாய்.
அவன் அதையெல்லாம் திறந்து பயப்படுறான்.
கணக்குறவல்லிக்காக கனகத்தின் மரமணிந்தாய். சக்தி வடி வேளாய் உந்த சித்தா இறங்காதா. சக்தி வடி வேளாய் உந்த சித்தா இறங்காதா.
என்னடி அது? பெரிய வேலைலாம் நிற்கிறவன் வேலை கொடுத்து போயிடலாம்.
அந்த தாயை தன பிரிந்தாய் தனி மரமாக சென்றாய். ஆனா வரும் பக்தருக்கு காட்சி அதை நீ அளித்தாய். தும்பிக்கையின் தம்பி உந்தன் துணையை நானும் நம்பி. தும்பிக்கையின் தம்பி உந்தன் துணையை நானும்.
எங்க போயிருக்கிறாங்க?
எங்க சில்லி கட்டுற பேப்பர் போயிட்டு வந்து
ஆனா மானங்கட்ட நாய் வருத்தங்கிறேன் நான் இங்க.
இது என்னம்மா
குர்குரே கொக்கரை எல்லாரே ஒரு கட்ட தக்காளி குர்குரே.
குக்குரியா? ஆ குக்குரி எது?
ஆமா, நான் மானங்கட்ட நாய ஒரு சபைக்கு ஒரு ராணியம்மா வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, எங்க போயிருப்பாங்கிற அந்த மானங்கட்ட சக்காலத்தை. அந்த கொராலு கம்நாட்டி தேவடியா நான் இங்க வருத்துங்கிறான். அந்த அனாதை ஆலமரம்,
ஆறு தேவையாங்கிறா பங்கமான பகுதி வரைக்கும் ஆறு தேவையாங்கிறா
அந்த அனாதை ஆலமரம் பருவ குமலையா வர நிக்கிற அரபத்தோ மடுக்க பயத்தோ போகிற வையத்தவே போத்தி படுக்க புருஷன் இல்லாத கம்யூனிட்டி அந்த கொராலு தேவடியாளுக்கு துணை போன தேவடியா நாய் வருத்துங்கிறான்.
அடியே தோணும் ஏதோ புரிஞ்சாலும் ஏழு
ஏ வசந்து
ஏழு பூரா புரியுப்பா. ஆணி அடிக்கிறாருன்னா அடிக்க மாட்டோம்.
ஆணி அடிக்கிறதா செத்துருவடி முண்டை.
ஏ சொல்லுமா.
போனால் வாகட்டும் அங்கம்மா சிறந்த அந்த வணக்கம்.
வணக்கம்.
ஆணாக பிறந்தால் அறிவு இருக்க வேண்டுமா?
ஆ
ஒரு பொண்ணாக பிறந்தால் புத்தி இருக்க வேண்டுமா?
ஆ
அப்படி பெண்மணியாக பிறந்தாய் அந்த தமிழ்நாட்டிலே உனக்கு எத்தனை எண்ணங்கள்?
ஆ எனக்கு நாலு எண்ணங்கள்.
என்ன எண்ணம்?
விளக்கெண்ணெய், கல்லெண்ணெய், தென்னை, தேங்காய், இழுப்பெண்ணெய்.
நான் என்ன கேட்கல, எண்ணங்கள்.
ஆ அது என்னமோ நீ என்ன எண்ணம்?
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஆகிய நான்கு குணங்களை கற்றிருக்க வேண்டுமா?
ஆமாம்.
அடக்கம் ஆயிரம் பொன்.
ஆ
ஒரு பொம்பளையா பிறந்தா மட்டும் போதாது, அடக்க உடக்கமா இருக்கணுமா?
ஆஹா
உன்ன மாரி அவுசாரியா இருக்கக்கூடாது.
ஆறு சரி எல்லாம் பார்த்தா நீ தானே அவசியம்.
நீதான் நல்லா வாரு, ஏதாவது செத்து போன பணத்துக்கு என்னமோ பூ போட்டு வச்சு விட்ட மாதிரி இருக்கு.
பொம்மை ஏமோ பொம்பளைன்னா எல்லாம் பொம்பளை ஆயிடுவாங்களா?
அதாம்மா
இந்த பித்து பிடிச்ச தேவடாக்கிற பாருமா.
அவ பித்தாங்கோலி முட்டை.
ஐயோ, ஆனா இந்த ஊர்ல பியெல்லாம் வேலை தெரியுமா?
அத்தாம்மா உண்மைதான்.
ஏம்மா ஏம்மா உன் முடிக்கு என்ன என்ன யூஸ் பண்றான்னு கேளுமா.
இங்க வா, இங்க வா, நீ இங்க வந்து
வாங்கம்மா, வணக்கம்மா
வணக்கம்.
ஏ சொல்றியா
ராணி அம்மா.
வாவ்,
ஏம்மா
சொல்றியா?
ரெடி பண்ண கசம் பண்ணுவா அப்புறமா.
சரிம்மா, சுருட்டையும் தாண்டி முட்டைன்னு வச்சுக்கோங்க அம்மால ஏத்திடுவேன் உங்களுக்கு. இந்த முடிக்கு என்ன எண்ணெய் போடுற?
ஆகா,
எங்க அம்மா முடிக்கு வந்து அஸ்வினி ஆயில் போடுறாங்க.
சரி, உடம்புக்கு என்ன சோப்பு போடுறாங்க?
ஆ
ஏய் உடம்புக்கு என்ன சோப்பு? நாங்கெல்லாம் ரிலில் லிரில் டூ தௌசண்ட் போடுவோம்.
ரியல் சோப்பு ரீ ஏ
நான் சீரியல் சோப்பு
ஏய் லிரில்,
அடிக்கிற ரியல் ரீ
ரீல் ஆளு அது என்ன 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 சொன்னா அதை போய் மெடிக்கல் கேட்டா துணி என்ன கொடுக்கணும்.
அஸ்வினி ஹேர் ஆயில் என்னன்னு கேட்டா? ஏ சே
ஏய் அஸ்வினி ஹேர் ஆயில்.
அது இங்கே அந்த இடம் தான் இல்லை போக மாட்டான்.
அடி குருட்டு முண்டை, அஸ்வினி ஹேர் ஆயில் சொல்லணும்.
ஆ அஸ்வினி யாரா?
ஆ துணி லடி அஸ்வினி ஹேர் ஆயில்.
ஆ சரிம்மா சரி.
ஏய் போனால் மாட்டோம், வீணான வார்த்தைகளை இடம் தேவையில்லை.
ஆ ஆமாம்.
மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுப்பேன்.
ஆ ஆ
அப்படி மரியாதை கொடுத்தா தான் மரியாதை கொடுப்பேன்.
உண்டு.
பொண்ணா பிறந்தவங்களுக்கு முத அடக்க அடக்க உடக்கமா இருக்க கத்துக்கணும்.
ஆ யா
அடக்க உடக்கமா இருந்தாதான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க. ஒரு நல்ல குடும்பத்துல வாக்கப்பட்டு ஒரு நாலு பிள்ளைகளை பெற்று எடுத்து அடங்கி மடங்கி இருக்கணும்.
அடங்கி இருக்கணும். ஆ ஆமாம் சரி.
ஆணுக்கு அடக்கம் பெண்கள். அப்படி அப்படி எல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ
அப்படி போகட்டும். என்ன ஒரு புண்ணிய சேத்திரம்?
விளம்பாவூர் என்னும் நன்னகர கிராமம்.
ஆமாம்மா, கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுக்கா விளம்பாவூர் நன்னகரம்.
ஆ. ஆ.
எதற்காக திருவிழா?
அம்மன் செல்வ மாரியம்மனுக்காக தேர் திருவிழா.
செல்வ மாரியம்மனுக்காக இதோ திருத்தேர் திருவிழாவை முன்னிட்டு.
ஆ.